அட்ரஸ் போட்டு ஆரம்பிச்சிடலாம்.
அது அவங்களே ஒரு நாளைக்கு நாலு தடவை சொன்னா தூங்க மாட்டாங்க. அவங்கள்ட்ட பெர்மிஷன் வாங்க விட்ட அதுலயே அம்மா காண்டாயிட்டாங்க. இப்போ நானும் நீயும் சேர்ந்து தான் தொடங்க போறேன்னு தெரிஞ்சுன்னு வை. நல்ல விஷயம் பேசிட்டு அதை செய்யாம இருக்கக்கூடாதா? எனக்கு கொஞ்சம் டைம் கொடு.
இப்போ தான் சிஸ்டர் வந்திருக்காங்க.
வாங்க.
என்ன ஐடியா?
ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு டிரைவிங் ஸ்கூல் ஆரம்பிக்கலாம்னு சொல்றோம். நான் சொன்னல, என் பொண்டாட்டி தான் அதெல்லாம் கரெக்டாக புரியும்.
சரி, எப்ப ஆரம்பிக்க போறீங்க?
இப்பதான் பேசியிருக்கிறோம். ஆனா ஆ அதெல்லாம் வேணாம் மீனா, அது தூரம்.
எங்க வீட்டு அட்ரஸ் கொடுக்கலாம்ல?
காத்து நானே சொல்றேன். ஆ ஆமா, அந்த டிவியில் நடிக்கிற ஆள் வீட்டுக்கு போயிட்டு இருந்தியா?
ஆ, போய் பார்த்துட்டு தான் வரேங்க. காஃபி எல்லாம் சாப்பிடுறீங்களான்னு கேட்டாரு.
உட்கார வச்சு டீ காபி சாப்பிட்டியான்னு கேட்டா?
ஆரம்பத்துல மட்டுமா என்ன?
நான் இப்போ அப்படின்றியா?
டேய், முதல்ல சிஸ்டர் சொல்ல விடுறா. தனியா ஒரு புது ஆள் வீட்டுக்கு போய் அவங்கள பத்தி தெரிஞ்சுட்டு வந்திருக்காங்க. அந்த தைரியத்துக்கு.
சரிம்மா, நீ தைரியம் ஜான்சி ராணி தான், ஒத்துக்கிறேன். இப்போ அந்த ஆள் கதை தெரிஞ்சிருக்கா இல்லையா?
அத பத்திலாம்
பாத்துங்க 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 பாத்துங்க. சரிங்க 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 சரிங்க.
அறிவில்ல?
கீழே விழுறதுக்கு முன்னாடி நான் பிடிச்சிட்டேங்க.
ம், இப்படி எல்லாம் வந்து போச்சு, ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. நீங்க இடிச்சு
இருந்தாலும் நானே சரி பண்ணி கொடுத்துறேங்க. உங்களுக்கு ஒன்றும் உடம்புல அடிபடலையே இல்லைங்க.
கண்ணு ரோட்ல வச்சுட்டு ஓட்டினா தானே?
கரெக்ட் தாங்க. நான் ரோட்டை பார்க்கல, வேற எங்கேயோ பார்த்துட்டு வந்தேங்க.
எனக்கு இப்ப வண்டி ஸ்டார்ட் ஆகலையா?
வண்டிக்கு தாங்க நேரம் சரியில்லை.
என் வண்டி மட்டும்
அஹ், தள்ளிட்டு வாங்க, போயிடலாம். நான் தள்ளுறேங்க. நீங்க ஸ்டேரிங் மட்டும் அப்படியே பிடிங்க, நான் பார்த்துக்கிறேன். போல காலை கீழே வைக்காம அப்படியே போங்க.
நான் எங்க போறேன்? நீங்க தானே என்ன தள்ளிட்டு போறீங்க?
ஐயோ, அப்படிலாம் இல்லைங்க. பண்றோம் பாரு. ஐயோ, ஏங்க ஏங்க
மனோஜ், ஆண்டி ஏதோ சீரியஸா யோசிக்கிற மாதிரி இருக்கா?
என்ன ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
எல்லாம் வீட்டுல முப்பது லட்சம் ரூபாய்க்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணீங்களா? முடியும். உன் அப்பா கிட்ட.
விஷயம்னு வந்துட்டா முக்கியமோ?